கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை எசேக்கியேல் அதிகாரம் முப்பத்தி ஆறு வசனம் இருபத்தி ஏழு. உங்கள் உள்ளத்திலே என் ஆவியை வைத்து உங்களை என் கட்டளைகளில் நடக்கவும் என் நியாயங்களை கைக்கொள்ளவும் அவைகளின்படி செய்யவும் பண்ணுவேன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து அவர் கட்டளைகளை கைக்கொண்டு அவருக்கு பிரியமுள்ள வாழ்க்கை வாழ வேண்டும். நாம் கர்த்தருடைய வார்த்தைகளை கைக்கொண்டு வாழ வேண்டும். அவருக்கு கீழ்ப்படிந்து பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்று முயற்சி செய்தாலும் நம்முடைய சுயத்தினால் பல வேளைகளிலே நாம் தவறிவிடுகின்றோம். நாம் எந்த பாவமும் செய்யக்கூடாது, கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும் என்று முயற்சி செய்கின்றோம். ஆனால் மனிதர்களாகிய நம்மால் நம்முடைய சுய பலத்தினால் முடிவதில்லை. ஆனால் நாம் கர்த்தரிடத்திலிருந்து அவர் பலனை பெற்றுக்கொண்டு அவர் நமக்கு உதவி செய்யும் போது, அவர் நமக்கு பலனாய் நமக்கு துணையாய் இருக்கும்போது நம்மால் அவர் கட்டளைகளை கைக்கொண்டு அவருக்கு பிரியமுள்ள வாழ்க்கை வாழ முடியும். ஆகவே தான் எசேக்கியேல் முப்பத்தி ஆறு இருபத்தி ஏழில் உங்கள் உள்ளத்திலே என் ஆவியை வைத்து உங்களை என் கட்டளைகளில் நடக்கவும் என் நியாயங்களை கை கொள்ளவும் அவைகளின்படி செய்யவும் பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நம்முடைய உள்ளத்திலே அவர் ஆவி இருக்குமானால், அவர் நமக்குள் வாசம் செய்வாரானால் நாம் அவருடைய கட்டளைகளில் நடக்க முடியும், அவர் நியாயங்களை கை கொள்ள முடியும், அவைகளின்படி நாம் வாழ முடியும், அவர் ஆலோசனைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்க முடியும். ஆகவே தான் அவர் வாசம் செய்கிற ஒரு ஸ்தலமாய் நாம் மாற வேண்டும். வெளிப்படுத்துதல் மூன்று இருபது இருபத்தி ஒன்று வசனங்களில், இதோ வாசற்படியிலே நின்று தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனிடத்தில் நான் பிரவேசித்து அவனோடு போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோடே போஜனம் பண்ணுவான். நான் ஜெயம் கொண்டு என் பிதாவினுடைய சிங்காசனத்திலே அவரோடு கூட உட்கார்ந்தது போல ஜெயம் கொள்ளுகிறவனெவனோ அவனும் என்னுடைய சிங்காசனத்தில் என்னோடே கூட உட்காரும்படிக்கு அருள் செய்வேன் என்று சொல்லப்பட்டுள்ளது. அவர் நம் இருதய கதவுகளை தட்டும்போது அவர் சத்தத்தை கேட்டு நாம் செவி கொடுப்போமானால் அவர் நம்மில் வாசம் செய்து நாம் ஜெயம் கொள்ள உதவி செய்வார். அவர் ஆவி நமக்குள் வாசம் செய்ய நாம் இடம் கொடுக்கும்போது அவர் தம்முடைய வார்த்தைகளின்படி நம்மை நடத்துவார். அவருடைய சித்தத்தை நம்மில் நிறைவேற்றுவார். ஆகவே அவருடைய திட்டம் நம்மிலே நிறைவேற, இந்த உலகத்திலே நாம் அவருக்கு பிரியமுள்ள வாழ்க்கை வாழ அவர் நமக்குள் வாசம் செய்ய நம்மை ஒப்பு கொடுப்போம். நம்மை நாம் ஒப்புவிக்கும் போது அவர் நம்மை பரிசுத்தப்படுத்தி அவரோடு என்றென்றும் ஜீவிக்கத்தக்கதான கிருபைகளை நமக்கு தருவார். ஆவியானவர் எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு என்று வேத வார்த்தை சொல்லுகிறது. ஆகவே ஆவியானவர் நமக்குள் வாசம் செய்ய இடம் கொடுப்போம். பாவத்திலிருந்து விடுதலை பெற்று பரிசுத்தத்தோடு வாழ்ந்து நித்திய நித்தியமாய் அவரோடு என்றும் ஜீவிப்போம். ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்து தயவு பாராட்டி எங்களை பாதுகாத்து பராமரிக்கிற உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தைகளை கை கொண்டு உம்முடைய கட்டளைகளின்படி நடக்க நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். உம்மோடு என்றென்றும் நாங்கள் ஜீவிக்கத்தக்கதான கிருபைகளை நீர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் தருவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். கைவிடப்பட்டவர்களாய் நாங்கள் போகாமல் உம்மோடு என்றென்றும் ஜீவிக்க நீர் எங்களுக்கு உதவி செய்வதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.